ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த துணிக்கையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நேற்று தினத்தில் நாம் பார்த்த செய்திக்கு அநேகர் சாட்சி சொல்லியிருந்தார்கள், ஃபோன் பண்ணியிருந்தார்கள், மிகுந்த பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி. இன்றைக்கி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி நம்ம ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பவுலோடு கூட உடன் வேலையாட்கள். இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான ரெண்டு விஷயம் இருக்குது. என்னன்னா, புதிய ஏற்பாட்டிலே the perfect match அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதாவது நான் பழைய ஏற்பாட்டில் எப்பவுமே the perfect மேட்ச்னு யாரை சொல்வேன்னா ஈசாக்கையும் ரெபேக்காலையும் சொல்வேன். அதே மாதிரி அவங்களை காட்டிலும் புதிய ஏற்பாட்டில் the perfect match அப்படின்னு யாருன்னா இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் தான். அவங்களோட விசேஷமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பேர் பைபிளில் 6 தடவை வரும். 6 தடவையும் சேர்ந்து தான் வரும், தனியாக வரவே வராது. எந்த இடத்துல சொல்லும் போதும் ஆக்கில்லாவையும் பிரிஸ்கில்லாவையும் அப்படின்னு சேர்ந்து சேர்ந்து தான் வருமே ஒழிய ஒரு இடத்துல கூட இவங்களை வந்து பிரித்து ஒரு இடத்துல ஆக்கிலா மட்டும் சொல்லி ஒரு இடத்துல பிரிஸ்கில்லா மட்டும் சொல்லி அப்படி இருக்கவே இருக்காது. அந்த வசனத்தில் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் பேர் வந்துடும். அதை விட இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, இவங்களுடைய பேர் பைபிளில் 6 தடவை வரும். அதாவது ஆக்கிலா பிரிஸ்கிலாங்கிறது 6 தடவை வரும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலும், அப்போஸ்தலர் 18:18, அப்போஸ்தலர் 18:26, ரோமர் நிருபம் 16:3, 1 கொரிந்தியர் 16:19, 2 தீமோத்தேயு 4:19. மொத்தம் 6 இடத்துல தான் இவங்க பேர் வரும். இந்த பேருடைய பயங்கர விசேஷம் என்னன்னா, அதாவது நீங்கள் பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த 6ஐயும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்கில்லா பிரிஸ்கில்லான்னு சொல்லும் போது 3 இடத்துலையும், பிரிஸ்கில்லா ஆக்கில்லான்னு 3 இடத்துலையும் வரும். 6ஐயும் சரிசமமாக, அதாவது the perfect match, ஒரு கணவனும் மனைவியும் எவ்வளவு சரிசமமாக எவ்வளவு ஒத்துமையாக இருக்கணுங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெஸ்ட் அடையாளம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் இருப்பாங்க பைபிள் ஃபுல்லாக. தனியாக ஒரு இடத்துல கூட இவங்க பேர் வராது. அதுவும் 3 தடவை அவர் முன்னாடி, 3 தடவை இவங்க முன்னாடி, அப்படி ஒரு சரிசமமான பர்ஃபெக்ட் ஃபேமிலி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா. அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கும் போது அவங்க வருவாங்க. 2 தீமோத்தேயுல அவங்கள பற்றி கடைசியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபேமிலியை பற்றி தான் பேசிக்கிட்டே வருவாங்க, இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் பேசுவாங்க. இந்த 6 இடத்துல வரக்கூடிய ஆக்கிலா பிரிஸ்கில்லாவுடைய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு குடும்பங்களில் நாம ஒரு ஆவிக்குரிய குடும்பம்னு சொல்கிறோம். இந்த ஆவிக்குரிய குடும்பத்தில் எந்த அளவுக்கு ஆவிக்குரிய காரியங்கள் இருக்கிறது, எந்த அளவுக்கு நமக்குள்ள ஒத்துமை இருக்கிறது, எந்த அளவுக்கு ஒருத்தரை ஒருத்தர் மதித்து போகிறோம், சமநிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 95% ஆவிக்குரிய குடும்பங்கள்ல இன்னைக்கு மிஸ் ஆகிருக்கு. நமக்கு அப்படி கிடையாது. சமநிலை என்பதே இன்னைக்கு கிடையாது. யாராவது ஒருத்தர் இன்னொருத்தரை டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறதான ஒரு மனநிலை தான் நம்மகிட்ட இருக்கு. அது மேல் டாமினேஷனாக இருக்கட்டும் அல்லது ஃபீமேல் டாமினேஷனாக இருக்கட்டும். அதாவது வீட்டை மனைவி கண்ட்ரோலில் விட்டுட்டோம்னா அது ஆளுகைக்கு போய் நம்மளை அடிமைப்படுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் மேல் டாமினேஷன்ஸ் இருக்கு.
ஃபீமேல் டாமினேஷன் எப்படி அப்படின்னு சொன்னா, நான் தானே சம்பாதிக்கிறேன், இந்த குடும்பம் என் கண்ட்ரோலில் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீமேல் டாமினேஷன் இருக்கு. இந்த நிலையில நீங்க பார்த்தீங்கன்னா ஆக்கில்லா பிரிஸ்கில்லா பத்தி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா இடங்கள்லையுமே இந்த ஒத்துமை, சமாதானம், அதோடு கூட சமநிலை. இவங்ககிட்ட இருக்க பெரிய ஸ்பெஷாலிட்டியே சமநிலை தான். அதுக்கு தான் சொன்னேன், 6 இடத்துல வருவாங்க, சேர்ந்தே வருவாங்க. 3 இடத்துல இவர் முன்னாடி இருப்பாரு, 3 இடத்துல அவங்க முன்னாடி இருப்பாங்க. சரி, இப்போ இவங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பெஷல் குட் குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் இத்தாலியிலிருந்து கொரிந்து பட்டணத்துக்கு அகதியாக வந்தவங்க. கிலாதியோன் ராஜன் காலத்துல விரட்டப்பட்டாங்க, அகதியாக வந்தவங்க. அகதியா வந்த அவங்க அந்த இடத்துல ஒரு கூடார தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த இடத்தில் அவர்கள் வரக்கூடியதான பவுலை ஏற்றுக்கொண்டு ஏறக்குறைய 2 வருஷம் அவங்க வீட்டில் தான் அவர் தங்கி இருக்கிறார். அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவர்களே குறை உள்ளவர்கள், அவரே அகதிகள். இன்னைக்கு அகதிகள் ஆரம்ப நிலையில் எப்படி இருப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த காலத்திலேயே அகதிகள் பல நாடுகளில் நன்மையாக இருந்தாலும் பல நாடுகளில் அவர்கள் கொடுமையை அனுபவிக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேம்ப்ல தங்கியிருப்பாங்க, அவங்க வந்துட்டு சில இடங்கள்ல ஒதுக்குப்புறமா வைக்கப்பட்டிருப்பார்கள். அந்த இடத்துல ஒரு சரியான வசதிகள் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இவங்க வர்றாங்க. இத்தாலியிலிருந்து கொரிந்து பட்டணத்துக்கு வராங்க. கிலாதுரன் விரட்டி விடுறாரு. அப்படி வந்த இவர்கள் தங்களோடு கூட பவுலையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு அவனை அவர்கள் பராமரிக்கிறார்கள். அப்போ ஒரு ஆவிக்குரிய குடும்பத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு ஊழியக்காரனை பராமரிக்கக்கூடியது. இன்னைக்கும் நிறைய ஆவிக்குரிய குடும்பங்கள் மிஷினரிகளை பராமரிக்கிறார்கள். அது வந்து ஒரு பெஸ்ட் குவாலிட்டி. உங்களால் வரக்கூடியதில் இயன்ற அளவு மிஷினரிகளை தாங்க முயற்சி செய்யுங்கள். இருக்கிற ஊழியங்களுக்கே கொடுத்து இருக்கிறவர்களே நீங்கள் கோடீஸ்வரனாய் மாற்றுவதற்கு பதிலாக இந்த மாதிரி கஷ்டப்படுற ஊழியர்கள், இப்ப பவுலும் ஒரு மிஷினரி தாங்க, அவர் வந்திருக்கிறாரு, ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. அவர் அந்த கொரிந்து பட்டணத்துல அவர் செய்ய வேண்டிய மொத்த ஊழியத்துக்கும் அவங்க தான் அவங்களுக்கு ஒரு அடைக்கலமா இருக்கிறாங்க பாருங்களேன். ஸோ ஆக்கிலா பிரிஸ்கிலா கிட்ட இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், வரக்கூடியதான ஊழியர்களை ஏற்றுக்கொண்டு உபசரித்தல். It's a very best quality அவங்க கிட்ட இருந்து. இன்னொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்போலோவை ஏற்றுக்கொண்டு அவங்க உபசரிப்பாங்க. அதான் அவங்க கிட்ட இருக்க ஒரு பெஸ்ட் குவாலிட்டி. 18ஆம் அதிகாரம் நீங்க 26வது வசனத்துல வாசிங்கன்னா அப்போலோவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் உபசரித்தார்கள் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னைக்கும் நான் சொல்லுவேன், இந்த சவுத் இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டிலேயே சவுத் சைட்ல இருக்கக்கூடியதான பல மாவட்டங்கள் இன்னைக்கு ஆசீர்வாதமான மாவட்டங்கள். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் மிஷினரிகளை தாங்குறவர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய, நான் அதுதான் காரணம்னு மட்டும் சொல்லலை, அதுவும் ஒரு காரணம். அவ்வளோ அற்புதமா அவங்க எல்லாரும் தங்களுடைய இயன்றதை அவங்க ஹேபிட்லேயே இருக்கு, அவங்களுடைய பிளட்லேயே ஊறி இருக்கு, தலைமுறை தலைமுறை அதை செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் செய்யுங்க, அந்த மாதிரி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, 18ஆம் அதிகாரத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பவுலோடு கூட புறப்பட்டு எபேசு பட்டணத்துக்கு டிராவல் பண்றாங்க. இது அதை விட பெரிய ஒரு விஷயம். அவங்க இங்க அகதியா வந்தாங்க, பவுல் அங்க இருக்கிறாரு, உபதேசத்தை ஏற்றுக்கொள்றாங்க, பவுலையும் ஏற்றுக்கொள்றாங்க. அடுத்து பவுல் கூட, அதனாலதான் பவுல் சொல்லும் போது சொல்றாரு, என் உடன் வேலையாட்களாகிய ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும். இப்ப அவரை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவங்க தங்களை ஊழியத்துக்கு அங்கதான் அர்ப்பணிக்கிறாங்க. அர்ப்பணித்து பவுல் சொல்றாரு, என் உடன் வேலையாட்களாகிய ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரோமர் 16:3 சொல்லும் போது உடன் வேலையாட்கள். அப்ப அவங்க என்ன ஆயிட்டாங்க? மினிஸ்ட்ரிக்கு தங்களை ஒப்பு கொடுத்து பவுலோடு கூட மிஷினரி ஊழியத்துக்கு புறப்பட்டுட்டாங்க. இது அடுத்து நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். மிஷினரிகளுக்கு கொடுப்பது ஒன்று, ரெண்டாவது நாமே மிஷினரிகளாக போவது. இன்னைக்கு நிறைய பேருக்கு கொடுக்கிற அனுபவம் இருக்க ஒழிய ஊழியத்துக்கு தங்களை அர்ப்பணிக்கிற அனுபவம் குறைஞ்சிக்கிட்டே வருது. நாங்க வரும்போதெல்லாம் ஆரம்பத்துல எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மிக முக்கியமான விஷயம், கொடுப்பதை பார்க்கிலும் நம்மை கொடுப்பது, நம்மளை ஊழியத்துக்கு ஒப்படைப்பதை தான் அதிகமா எங்களுக்கு போதிப்பாங்க. அந்த காலத்துல நிறைய ஊழியர்கள் உருவானாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊழியர்களில போன ஜென்ரேஷன் உருவாக்கின ஊழியர்கள் தான் அதிகம். ஆனா அந்த அளவுக்கு இன்னைக்கு ஜென்ரேஷன் ஊழியக்காரங்க உருவாகிறாங்களான்னு கேட்டீங்கன்னா பெரும்பான்மையானவர் இல்லை. அத்தனை பேருமே வேற வேலைகளுக்கு போவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் உடன் வேலையாட்களாய் மாறினார்கள். Very important. தங்களை ஊழியத்துக்கு அர்ப்பணம் செய்தல், ஊழியத்துக்கே தங்களை ஒப்பு கொடுத்த குடும்பம். மூன்றாவது 18ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிங்கன்னா அந்த எபேசு பட்டணத்துக்கு அப்பல்லோன்னு ஒருத்தர் வரார். இந்த அப்பல்லோ யாருன்னு பார்த்தீங்கன்னா வாக்கில் வல்லவன் இருக்கு. பயங்கரமா பிரசங்கம் பண்ணுவான். அவன் பிரசங்கத்தை யாருமே கேட்க முடியாது. ஆனா அவங்ககிட்ட ஒரு குறை இருக்குது. என்ன குறை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவன் யோவான் கொடுத்த ஞானசானத்தை பத்தி மட்டும்தான் பெற்றிருந்தான். அவன் அதுக்கப்புறம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் ஞானசானத்தை பெறாதவனாக இருந்தான். இப்ப இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் என்ன செய்யறாங்க? அவனை வீட்டில் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு அந்த 26வது வசனம் சொல்லுது, அவன் ஜெப ஆலயங்களில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். இப்போ அப்பல்லோவுக்கு இவங்க போதிக்க தொடங்குறாங்க. அப்பல்லோவுக்கு நிறைய காரியங்கள் தெரியாம இருக்குது. எதுல? பைபிள்ல இருந்து தேவனுடைய திட்டத்தை பத்தி இவங்க பவுலுகிட்ட படிச்சிருக்கிறாங்க. படிச்சதை அவங்க இப்போ அப்பல்லோவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி? தன்னிடத்துல சேர்த்து கொண்டு. அருமையான குவாலிட்டி. இப்ப பாருங்க, இன்னைக்கு யாராவது ஒருத்தன் தப்பா பேசிட்டானா உடனே அவனை கண்டம் பண்ணி அவனை எப்படியாவது ஒளிச்சு கட்டி நீ தப்பா பேசுற, பைபிளுக்கு விரோதமா பேசுற அப்படின்னு சொல்றோம். ஆனால் அவனை சேர்த்து கொண்டு அவங்ககிட்ட பேசி கூப்பிட்டு வீட்டுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு நீ பேசுறதுல இந்த மிஸ்டேக்ஸ் இருக்குதுப்பா திட்டமாய் விவரித்து அப்பல்லோங்கிற ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரன் உருவாவதற்கு இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் மிகப்பெரியதான ஒரு கருவி தெரியுமா உங்களுக்கு? இவங்க தான் அதுக்கப்புறம் அப்பல்லோ மிகப்பெரிய ஆளாய் மாறுகிறார். மாறினது மாத்திரமல்ல, பவுல் சொல்றாரு, அவருக்கு ஈக்குவலா அப்பல்லோ சொல்றாரு, நான் நட்டேன் அப்பல்லோ நீர் பாய்ச்சினான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நீர் பாய்ச்சுற அப்பல்லோவை உருவாக்குன ஒரு ஆள், இன்னொரு கருவி யாருன்னா இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும். இவங்க ஊழியக்காரங்க தான், ஆனா இவங்க வந்து ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான். ஆனாலும் கூட வசனத்துல இவர்கள் தேறினவர்கள். அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கிறிஸ்தவங்கன்னு சொல்றோம், எந்த அளவுக்கு வசனத்துல தேறினவங்களா இருக்கிறோம்? இன்னைக்கு வசனம் யாராவது தப்பா பேசினா தப்பா பேசினான்னு கண்டுபிடிக்க முடியுதா?
ஜெப ஆலயத்துல வந்து அப்பல்லோ பேசுறான், புல்பீட்ல பேசுறான். புல்பீட்ல பேசுற எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறோமே ஒழிய அது சரியா தப்பான்னு நமக்கு தெரியுதா? ஆனா இவர்கள் ரெண்டு பேரும் வசனத்தினை தேறினவர்கள். அவன் பேசுறான், அவன் பேசுற தப்புங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கண்டுபிடிக்கிற சுபாவம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அவனை சேர்த்து கொண்டு அவனை அன்பா கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு, தம்பி இதெல்லாம் நீ பேசுறது இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கு, திருத்திக் கொள்ளு, அன்பான சுபாவம். இது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா கிட்ட இருந்த அடுத்த அற்புதமான ஒரு சுபாவம். அதுக்கப்புறம் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்ன ஆனாங்க, எப்படி ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்க பவுலோட டிராவல் பண்ணியிருக்கிறாங்க, பல காரியங்கள் செஞ்சிருக்கிறாங்க, ஊழியங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி கடைசியா பவுல் சொல்லும் போது 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா பத்தி சொல்லும் போது, ஆக்கில்லா பிரிஸ்கில்லா வீட்டிலே கூடி வருகிற சபை அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க ஒரு காலத்துல சபை நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் பவுல்கிட்ட ஒரு 3 வகையான சீஷர்கள் இருந்தாங்க. இவங்களை பத்தி கூட நம்ம தனியா பார்க்கலாம். அதுல ஒரு வகையான சீஷர்கள் அவங்க கூடவே டிராவல் பண்ணுவாங்க. ஒரு வகையான சீஷர்கள் வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க அப்படி இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா ஒரு வகையான சீஷர்கள். என்னன்னா, அவனை சேர்த்தாங்க, அவங்ககிட்ட படிச்சாங்க. படிச்சு அவன் எபேசு பட்டணத்துக்கு வரும்போது அவர்களை விட்டு அவன் நீங்கி போனான்னு இருக்கும். எத்தனை பேர் பவுலுக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்க கூடவே இருங்க, வேண்டிக் கொள்வாங்க, எங்க கூடவே இருங்க. ஒரு சிலர் நாங்களும் வருகிறோம் என்று சொன்னார்கள். இப்படி நிறைய இருக்கும் பவுலுக்கிட்ட. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அப்படி சொன்னாங்கன்னு இருக்காது. ஒரு பர்பஸுக்கு எபேசுல அவனை விட்டுட்டு போறாரு. ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவையும் பவுல் விட்டுட்டு போறாரு. அவர்கள் அந்த இடத்துல அவனை வேண்டிக் கொண்டாங்களோ, என் கூட இருன்னு சொன்னாங்களோ, இல்ல நாங்களும் வரேன்னு சொன்னாங்களோ, எதுவுமே இருக்காது. கரெக்டா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எபேசுல அவங்களை விட்டுட்டு பவுல் போயிடுவாரு. அந்த எபேசுக்கு தான் அப்பல்லோ வருவான். வர்ற அப்பல்லோவை இவங்க போதிப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல ஒரு ஊழியக்காரன் வச்சுட்டு போறானா, அந்த இடத்தை பலப்படுத்த ஸ்திரப்படுத்த ஒரு சபையை ஸ்தாபித்து அந்த சபைக்கு வரக்கூடிய அப்பல்லோவை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வசனத்தில் தேறினவர்கள் மாத்திரமல்ல, ஒரு காங்கிரிகேஷனே உருவாக்கி இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி பாருங்க. இப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலியாக நாம் இருப்போமானால் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், வெளிநாட்டுக்கு போவாங்க. சவுதி அரேபியாவில் கூட நான் பார்த்துருக்கிறேன். அங்கே வந்து கிறிஸ்தவத்துக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருந்த காலத்தில் வீடுகளில் சபை நடக்கும். கணவனும் மனைவியுமா அந்த வீட்டை திறந்து கொடுப்பாங்க. திறந்து கொடுத்து வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா தலை போயிடும், தூக்கிட்டு போயிடுவாங்க, சித்திரவதை நடக்கும், எல்லாம் நடக்கும். கணவனும் மனைவியுமா அந்த வீட்டை திறந்து கொடுத்து சாப்பாடு செஞ்சு போட்டு வர்ற 10 பேருக்கு 20 பேருக்கு ஒரு கூட்டங்கள் நடக்கும். ஆச்சரியமா இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு நமக்கே பயமா இருக்கும். 3 டோர் இருக்கும், வெளியே ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு லைட் வச்சிருப்பாங்க, சிசிடிவி கேமரா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, யாராவது வராங்களா போறாங்களா, அதுக்கு நடுவில் நம்மளையும் கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த அந்த அவங்க அந்த வீட்டாருக்கு கணவன் மனைவி 2 குழந்தைங்க இருக்கும், கை குழந்தை இருக்கும், ஆனா கூட்டம் நடத்துவாங்க. தெரிஞ்ச கதை முடிஞ்சிச்சு. இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலாக்கள் இன்னும் அநேகர் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஊழியம் நல்ல திறந்த வாசல் இருக்கிற நாடுகள்ல வீட்டில் ஜெப கூட்டம் நடத்துறதுக்கு நிறைய வீடு பேர் திறந்து கொடுக்கறது கிடையாது. நிறைய வீட்டில் ஜெப கூட்டம் நடத்துறதுக்கு நீங்க சபை நடத்த வேண்டாம், ஒரு ஜெப கூட்டம் நடத்தலாம்ல வீட்டில்.
இன்னைக்கு வெளிநாடுகள்ல இருக்கிற எத்தனையோ பேர் தங்கள் வீடுகளில் ஜெப கூட்டங்கள் நடத்துறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்கள நிறைய பேர் ஜெப கூட்டம் நடத்துறதே கிடையாது. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா வீட்டில் இருந்த ஜெப கூட்டம் ஒரு நாள்ல ஆலயமாக மாறியது, சபையாக மாறியது. கடைசியா இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குறித்து ஒரு காரியத்தை நான் சரித்திர குறிப்பிலிருந்து சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். கடைசியாக இவர்கள் ரோமர்களால சிறைச்சேதம் பண்ணப்படுகிறார்கள். இவங்களை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. கடைசியா ரத்த சாட்சியா தான் இவங்க ரெண்டு பேரும் மரிச்சாங்கன்னு இருக்கு. அதுல ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் மரிக்கும் போது ஒரே நெருப்புல போட்டு ஒன்றாக எரிக்கப்பட்டார்கள். எத்தனையோ பேரை பிரிச்சு தனித்தனியா தான் எரிப்பாங்க. ஆனா அவங்க மரணத்திலும் கூட ஒன்றாக மரித்தார்கள் என்று சரித்திர குறிப்பு சொல்லுது. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்கிற அந்த கணவனும் மனைவியும் வாழ்நாளெல்லாம் ஒன்றாக இருந்தது மாத்திரமல்ல, மரணத்திலும் அவர்கள் ஒன்றாக இருந்தார்கள். ரத்த சாட்சியை மரிக்கும் போது ரெண்டு பேரும் ஒன்றாக மரித்து தீக்கிரையாக்கப்பட்டார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது. இவ்விதமாக ஒரு அற்புதமான குடும்பம், ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபேமிலி, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலி, ஒரு ஊழியக்கார குடும்பம், ஒரு ஊழியக்காரனை தாங்குகிற குடும்பம், மிஷினரிகளுக்கு கொடுக்கிற குடும்பம், சபை நடத்துகிற குடும்பம், இப்படி ஒரு பர்ஃபெக்ட் ஃபேமிலி தான் ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும். இவர்கள் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறார்கள், ஒரு முன்மாதிரியாக, மேகம் போல திரளான சாட்சிகளாக. இன்னைக்கு எல்லாத்தையும் படிக்கிறோம், பைபிள்ல இருக்கு, பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் நமக்கு ஏறுதா? இவ்வளோத்தையும் படிச்சுட்டு நம்ம வீடுகளில் இதெல்லாம் நடக்குதா? ஒரு ஊழியக்காரனை ஏற்றுக்கொள்ளவோ, அல்லது மிஷினரிகளுக்கு கொடுக்கவோ, அல்லது வீட்டில் ஒரு ஜெபக்கூட்டம் நடத்தவோ, அல்லது கணவன் மனைக்கினால ஒரு சமநிலையோ, இது ஏதாவது இருக்குதா? வீட்டில் கணவன் கூட்டம் நடத்தலான்னா மனைவி கூடாது. ஒரு ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கலான்னு சொன்னா கணவன் கூடாது. நானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், அதெல்லாம் கொடுக்க முடியாது. கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, அதுல கொஞ்சம் கொடுத்தா என்ன? லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, அதுல கொஞ்சம் கொடுத்தா என்ன? எங்களுக்கு கொடுக்கறத பத்தி சொல்ல, மிஷினரிகளுக்கு கொடுங்க. எத்தனையோ கஷ்டப்படுற ஊழியர்கள் கிராமங்கள்ல இருக்காங்க. ஆனா ஒரு சில குடும்பங்கள் இருக்கிறாங்க, இணைந்து கர்த்தருக்கென்று கொடுப்பதற்கு, ஊழியர்களுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் செய்கிறதை நான் பார்க்கிறேன். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதையும் நான் பார்க்கிறேன். ஆக்கில்லா பிரிஸ்கில்லா ஒரு பெஸ்ட் ஃபேமிலிக்கான ஒரு அடையாளம். இவர்களை முன்மாதிரியை கொண்டு நாம் செய்வோமானால் நம்முடைய குடும்பமும் நாளைக்கு இதே மாதிரி ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டதான ஒரு குடும்பமாக இருக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு துணிக்கையின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.